ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சித்தர் யாருன்னா இடைக்காட்டு சித்தர். இவர் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான சித்தர். இவரோட குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா போகர். இடைக்காடர் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து ஒரு ஆடு மேய்ப்பவராக இருக்காரு. என்ன ஆச்சு, அந்த அவரோட கிராமத்துலேயும் அவர் சுற்றி இருக்க ஊர்களும் கடுமையான வறட்சி வந்துடுச்சு. ஆனால் அதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இடைக்காடரும் அவரோட ஆடுங்களை மட்டும் வளமாக செழிப்பாக கலகலன்னு இருக்காங்க. நவகிரகங்கள் பார்க்குறாங்க, எப்படி அது இவர் மட்டும் இப்படி கலகலன்னு செழிப்பாக இருக்காரு என்னன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த மனித ரூபத்தில் வராங்க. மனித ரூபத்தில் வந்தவொடனே நம்ம இடைக்காடர் என்ன பண்ணார், ஆட்டு பால் கொடுக்குறாரு. கொடுத்தவொடனே அத்தனை 9 நவகிரகங்களும் என்ன பண்ணுறாங்க, மயங்கி விழுந்துடுறாங்க. விழுந்தவொடனே அவங்கள கட்டி போட்டு என்ன பண்ணுறாரு, கரெக்டாக அந்த வறட்சியை நிலவாத அளவுக்கு சூரியனை சுற்றி கரெக்டாக அவங்கள பிளேஸ் பண்ணிடுறாரு. அந்த மாதிரி பிளேஸ் பண்ண தான் இன்னைய வரைக்கும் நம்ம கோயில்களில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமும் வேற வேற திசையில திரும்பி இருப்பாங்க. முன்னாடி பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமும் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனை பார்த்துருப்பாங்க. இப்போ வந்து நம்ம இடைக்காடர் வந்து மாற்றி பிளேஸ் பண்ண தொட்டு வறட்சியும் இல்லை, உலகமும் நல்லா இருக்கு. இவருடைய ஜீவசமாதி திருவண்ணாமலையில இருக்கு. மிக்க நன்றி.